அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் தூங்குவதற்கு முன்பாக நாம் ஓத வேண்டிய ஒரு அற்புதமான சூறாவை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய தேவைகளை மனதில் நியத்து வைத்துக்கொண்டு இந்த சூறாவை 7 முறை ஓதிக்கொண்டால் உங்கள் தேவைகள் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் அல்லாஹ் தஆலா மறுநாளே உங்களுக்கு விடியக்கூடிய அந்த காலை நேரத்திலேயே உங்களுக்கு அனைத்தையுமே தந்து விடுவான். அந்த சூறாவானது சூரா கதிர். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கதிர். இந்த ஒரு சூறாவுக்கு அவ்வளவு சிறப்பு இருக்குது. இது லைலத்துல் கதிரினுடைய சிறப்பை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான சூறாவாக இருக்குது. இந்த சூறாவை இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய தேவைகளை நியத்து வச்சுக்கிட்டு நீங்கள் தூங்குவதற்கு முன்பாக நீங்கள் வேறு எந்த வேலையுமே நீங்கள் இதற்கு பிறகு செய்யக்கூடாது. நேராக தூங்குவதற்கு முன்பாக இந்த சூறாவை நீங்கள் 7 முறை நீங்கள் ஓதிட்டு அதற்கு பிறகு இந்த 3 திக்ருகளையும் நீங்கள் 7 முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செஞ்சுட்டு நீங்கள் அதே இடத்துல நீங்கள் தூங்குனீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் மறுநாள் உங்களுக்கு உங்களுடைய அனைத்து துஆக்களையுமே அல்லாஹ் தஆலா கபூல் செஞ்சிருப்பான். இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய தேவை பெரிதாக இருந்தால் கூட அல்லாஹ் வெகு விரைவாக உங்களுக்கு அதை கொடுப்பான். அந்த திக்ர் என்ன அப்படின்னா யா ஃபத்தாஹு யா வஹாபு யா ரஹ்மான். இந்த ஒவ்வொரு வார்த்தையையும் நீங்கள் 7 முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவைகளை கேளுங்க. ஏன்னா இந்த மூன்றுமே உங்களுக்கு மிக சிறந்த வகையில் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியது. யா ஃபத்தாஹ் அப்படிங்கிறது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியது. யா வஹாப் அப்படிங்கிறது பெரும் கொடையாளனே அப்படின்னு நம்ம அல்லாஹ் அழைக்கும் போது நம்ம எப்படிப்பட்ட துவாவை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு கபூல் செஞ்சு தருவான். அடுத்தது யா ரஹ்மான் அப்படிங்கிறதும் துவா கபூலாகக்கூடிய ஒரு மிகச்சிறந்த வார்த்தை. இந்த ரஹ்மான் அப்படிங்கிறத சொல்லி நம்ம கேட்கும்போது நம்மக்கிட்ட எந்த பாவங்கள் இருந்தாலும் அதை அல்லாஹ் தஆலா மன்னிச்சுட்டு நம் மீது கருணை கொண்டு நம்முடைய பாவங்களுக்கு உடனடியாக பதில் தருவான். எனவே இந்த 3 வார்த்தைகளையும் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் 7 முறை நீங்கள் ஓதிட்டு அதே இடத்துல நீங்கள் தூங்கிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் விடியக்கூடிய காலை பொழுதானது உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு வாழ்வை உங்களுக்கு ஏற்படுத்தும். நீங்கள் எந்த விஷயத்தை தேடிட்டு இருக்கிறீங்களோ அதில் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நீங்கள் எந்த ஒரு துவாவை அல்லாஹ்விடத்தில் நீண்ட நாளாக கேட்டுட்ருக்கிறீங்களோ அதுக்கு உங்களுக்கு பதில் கிடைக்கும். இன்னும் உங்களுடைய அனைத்து காரியங்களையுமே அல்லாஹ் தஆலா வெகு சிறப்பாக நடத்தி தருவான். உங்கள் மீது கருணை கொண்டு நீங்கள் கேட்காத துவாவை கூட உங்களுக்கு அவன் கொடுப்பான். இன்னும் உங்களுடைய வாழ்க்கையவே அல்லாஹ் தஆலா சிறப்பாக்கி வைப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சிறந்த ஒரு சூறாவையும் இந்த சிறப்பு மிக்க இந்த திக்ரையும் நாம் இந்த புனித மாதத்தில், இந்த ஷாபானுடைய மாதத்தில் நம்ம இரவு தூங்குவதற்கு முன்பாக வழக்கமாக நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் இந்த மாதத்திற்கான சிறப்புகளும் நமக்கு கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு மிகச்சிறந்த அமலை நாம் ஒவ்வொருவரும் அவசியமாக செய்து இதனுடைய நன்மையையும் இதனுடைய பலன்களையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.